Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹனியா பிரிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஹேங்கர் செட்லேருந்து எடுத்து வச்சு நமக்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ வாங்க நாச்சியாஸில் இன்றைக்கி என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு உங்களுக்கு வந்து ப்ளூவில் வந்திருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ப்ளவுஸு அழகாக சக்கரா ஜரி வந்து காப்பரில் கொடுத்துருக்காங்க. பார்டரும் காப்பரில் சின்ன பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் பார்டர் சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே பிரிண்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஹனியா பிரிண்ட் கலெக்ஷனுங்க இந்த ரம்ஜானுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் அறநூற்றி நாற்பது ரூபா. ஸோ நான் வந்து அழகான ஒரு சாரீ எடுக்கணும், ஜரி நிறைஞ்ச சாரீ எடுக்கணும், பட்டு லுக்கில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஹனியா பிரிண்ட் சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ இந்த ரம்ஜானுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஹேங்கர் கலெக்ஷன்லேருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன். ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்டில் பிரிண்ட் அந்த சாரீ பாருங்கள், பிரிண்ட் கொடுத்துருக்காங்க ஹனியா பிரிண்ட். அதுக்கு மேலே அங்கங்கே ஜரி சக்கரா ஜரி கொடுத்துருக்காங்க. பார்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஜரி பார்டர் ரொம்ப பட்டையாக பெருசாலாம் இல்லைங்க, சின்னதாக ஒரு லைன் பார்டர் மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது, முந்தானாலேயும் வந்துடுது, சாரீ ஃபுல்லாக வந்துடுது. இது பாருங்கள் ப்ளவு முந்தானை முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக அழகான பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. முந்தானையில் ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ் குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஹனியா பிரிண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஹேங்கரில் அப்படியே இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு செட்டாக எடுத்து நமக்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், அழகான ஒரு எல்லோவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி அழகான ஜரி பாருங்கள். ஸோ அழகான காப்பர் ஜரியில் உங்களுக்கு சக்கரா ஜரி சாரீ ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இது முந்தானை. இது சாரீ ஃபுல்லாமே பிரிண்ட் வந்துடுது. ஒரே பேட்டர்ன் தாங்க. கலர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ரேட்டும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம நாச்சியாஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், ப்ளூ அண்டு சாண்டில் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணி கலெக்ஷனை உடனே புக் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நீங்கள் வாங்கிருங்க. நாளைக்கு வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். பாய்.